ஆ
முதலாவதாக வருகின்ற மாடு தினையாகுடி பெரிய ஐயனார். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. தினையாகுடி பெரிய ஐயனார் முதலாவதாக வருகின்ற மாடு. இரண்டாவதாக ராமகோணம் சொக்கலிங்கம் ராமகோணம்.
போடு போடு போடு. நிப்பாட்டி ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
முதலாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா தென்னையாகுடி பெரிய ஐயனார்.
ஏறிங்க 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 சார். போங்க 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. ஆட்டாதிய
களத்தை விட்டது 10 கோடி மாடு. வர்றது முன்னாடி ஒரு 3 கோடி மாடு, பின்னாடி 6 கோடி மாடு, ஆக மொத்தம் 10 கோடி மாடு. கொடியெடுக்கிற ஊரம் நெருங்கி
செய்து கொண்டிருக்கிறோம்.
காரைக்குடி வந்துருக்கா?
ஆ கொஞ்சம் சைடு வாங்கிங்க, பயப்படாம. ஸ்லோ. பந்தய ரசிகர்களே, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஆலத்துப்பட்டியில் ஸ்ரீ ஆலத்துக்காடு ஐயனார் கோயிலினுடைய மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு ஆலத்துக்காடு ஐயனாருக்காக நடத்தப்பட்டு வருகின்ற இந்த 55வது ஆண்டு மாபெரும் எல்கை பந்தயத்தை தற்பொழுது பந்தய
முதலாவதாக வருகின்ற மாடு தினையாகுடி ஆர் கே சிவா பெரிய ஐயனார். நடைபெற எந்த பெரிய மாட்டு 10 கோடி மாடுகள் கொடுத்திருக்கிறது.
பின்னாடி போயிடும், பின்னாடி போயிடும்.
நடந்தது 3 மைல், கலக்க வேண்டியது 5 மைல். கொடியடவதாக வருகின்ற இரண்டாவதாக வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சொக்கலிங்கம்புதூர் ராமபுரம்
ரிஸ்ஸு போங்க போங்க போங்க. கொடி வாங்குவதற்காக சென்று கொண்டிருக்கின்ற வரிசையில் இரண்டாவது மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடுகளை தற்பொழுது நம்ம வீடியோவில் காட்டிட்டு போயிட்டே இருக்கோம். இந்த இரண்டு மாடுகள் தான் அந்த கொடி வாங்க போகிற வரிசையில் இரண்டாவதாகவும் மூணாவதாகவும் போயிட்டு இருக்கு. ஒரு மாடு நம்ம வீடியோ தாண்டி முன்னாடி போயிட்டு இருக்கு. அது யாருடைய மாடுனா திணையாக்குடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மெதுவாக போங்க, மெதுவாக திரும்புங்க, மெதுவாக. தற்பொழுது மாடுகள் அனைத்தும் கொடி இலக்கை அடைந்து கொடிகளை வாங்கி கொண்டு பந்தய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அப்படின்னு பாட்டுங்க. போலாம் போங்க, போலாம் போங்க. குடி மாடு முதலாவதாக வந்து போயிட்டே இருக்கு.
காரைக்குடி தாலுகா சொக்கலிங்கபுரம்
தற்பொழுது வீடியோவில் காட்டிட்டு வர்றது இரண்டாவது மற்றும் மூன்றாவது மாடு. கொஞ்சம் முன்னாடி போங்க சார், கொஞ்சம் ஏறி போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
முதலாவதாக வருகின்ற மாடு திணையாகுடி, இரண்டாவதாக வருகின்ற மாடு சொக்கலிங்க புதூர், மூன்றாவதாக வருகின்ற மாடு மணல்குடி தாலுகா திணையாகுடி ஆர்கே சிவா பெரிய ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் மதி. இரண்டாவதாக வருகின்ற மாடு புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா சொக்கலிங்கம்புதூர் ராமகோணா நினைவா சக்தி.
ஸ்லோ பண்ணிங்க. எழுக வந்துருச்சா? எழுக வந்துருச்சா?
ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன்.
எழுக வந்துருச்சான்னு கேட்டேன். ரசிகர்களே கொடி வாங்கி கொண்டு
கார் முன்னாடி போட்டோம், கார் முன்னாடி போட்டோம் மதி, கார் முன்னாடி போட்டோம்.
Slow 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 slow,
வேத்தல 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 கயிறு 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 வேத்தல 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 வேத்தல. முதலாவதா தனியாகுடி, இரண்டாவதா முள்ளாங்காடு, மூன்றாவதா சொக்கலிங்கம். கடுமையான போராட்டம். கார் போட்டோம், கார் போட்டோம், கார் போட்டோம். முதலாவதாக திரையாகுடியே முதலாவதாக, இரண்டாவதாக முள்ளாங்காடு, மூன்றாவதாக சொக்கலிங்கம். கடுமையான போராட்டம் இருக்கு. மாடு விவரமா இருக்கட்டும், மாடு விவரமா ஓட்டுங்க. சாதியெல்லாம் கைத்த கையில் இருக்கு, கவனமா இருங்க.
கொஞ்சம் ஸ்லோ.
முதலாவதாக வருகின்ற மாடு,
முன்னாடி
முதலாவதாக வருகின்ற மாடு திணையாகுடி ஆர்கே சிவா பெரிய ஐயனார். இரண்டாவதாக முள்ளாங்காடு செல்லக்கன் நம்பள, மூன்றாவதாக சொக்கலிங்கம் ராமபுரம் நினைவாக சக்தி. ஓட்டு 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 கோடுபடி ஓட்டு சார். கோல் அங்கே இருக்கு. போ. கவனம் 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 கவனம். 3 கோடி மாடு கடுமையான பின்னாலே திரையாகுடி முதலாவதாக, இரண்டாவதாக முள்ளாங்காடு, மூன்றாவதாக சொக்கலிங்கபுதூர். முதலாவதாக வருகின்ற மாடு திரையாகுடி ஆர்கே சிவா பெரிய ஐயனார், இரண்டாவதாக முள்ளாங்காடு. கோடு முடித்தது முதலாவதாக தினையாகுடி பெரிய ஐயனார், இரண்டாவதாக முள்ளாங்காடு சென்னக்கல் நம்பலம், மூன்றாவதாக சொக்கலிங்கபுதூர் ராமகோண நிர்வாக சக்தி. கோட்டை முடிச்சிருச்சு திரையாகுடி ஆர்கே சிவா பெரிய ஐயனார், இரண்டாவதாக முள்ளாங்காடு சொன்னக்கல் நம்பலம், மூன்றாவது சொக்கலிங்கபுதூர் ராமகோண நிர்வாக சக்தி. நடந்து முடிந்த பெரிய மாட்டு நான்காவது மாடு வரட்டும். நடந்து.